அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. விளக்கம்: நம் மனித தேகத்தை ஆலயமாக்கி மனித தேகத்தில் இறைவன் இருக்கும் இடமாகிய சிற்சபையை கருவூலமாக்கி அனுபவங்களையும் அறிவுரைகளையும் சடங்குகளாக்கி வைத்தனர் நம் முன்னோர். பண்டைய காலத்தில் ஆலயங்கள் ஏற்படுத்தவும் அதிலே மூர்த்தங்கள் நிறுத்தவும் அவன் செய்ய வேண்டிய சடங்குகளை விளக்கச் சாத்திரங்கள் வரையப்பட்டன. இந்த சாத்திரங்கள் ஆகமங்கள் ஆகும். மனித உடலில் செயல்படும் ஜீவ விளக்கமே ஆலயமாவதால் ஆகமங்கள் பசுநூல் எனப்பட்டன. இறைவனின் தன்மை, குணம், ரூபம், சொரூபம் முதலியவற்றை பல்வேறு துறைகளில் நின்று விளக்கும் நூலே வேதங்கள் ஆகும். ஆரணம் என்பது வேதம். இந்த ஆகமங்களும் வேதங்களும் முடிந்த முடிவான எந்த விளக்கத்தை தருகின்றனவோ அவைகட்கு உட்பட்டது போல் நின்று.